ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் சுவையான pudinathogayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி அப்புறம் எல்லா வித சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். நமக்கு வாயு பிரச்சனை இருந்தால் அதையும் போக்கும், வாய் துர்நாத்தத்தை போக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது அதிக செரிமான சக்தி கொண்டது. அதனால தான் நம்ம நான்வெஜ் சமைக்கும்போது கூட இதை யூஸ் பண்ணிக்கிறோம். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போது துவையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாமா? 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 10 to 15 பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு துண்டு இஞ்சி, சிறிது பெருங்காயத்தூள், 4 காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கட்டு pudina இலை. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சிருக்க காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பொன்னிறமானதும் இது கூட பூண்டு, இஞ்சி, பெருங்காயத்தூள், ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க pudina இலை எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ pudina இலை பாதியாக சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் புளி, உப்பு சேர்த்துக்கிறேன். pudina இலை சுருண்டு வர மொத்தமாகவே ஒரு 30லேருந்து 40 செகண்டே போதும். இப்போ இந்த pudina இலை நல்லாவே சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இது இப்போ ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி சேர்த்தாலே போதும். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாந்துடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா கடுகு வெடித்து பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க pudina விழுதுகளை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கினா thogayal சீக்கிரமே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும்.
நம்ம ஏற்கனவே கீரை வதக்கும் போது உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். அது பத்தாததுக்கு இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இடையிலையும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3-3 நிமிஷம்தான் ஆகும். எண்ணெய் பிரிய நல்லா வதங்கி வந்துடும். இப்போ pudinathogayal நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இந்த பதத்துக்கு வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 2 நாளுக்கு ஒரு முறை இதை சூடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.